நீங்கள் கால்நடை மருத்துவராக விரும்புறீங்களா? அரசு கல்லூரிகளில் சேர்க்கை பெற முடியுமா? neet தேர்ச்சி மற்றும் neet மதிப்பெண் தேவையா? அரசு கல்லூரிகளில் சேர்க்கை பெற முடியவில்லை என்றால் கால்நடை மருத்துவராக வேறு வழி இருக்கா? உங்கள் அனைத்து குழப்பங்களுக்கும் இந்த வீடியோவில் தீர்வு உள்ளது. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். BVSc Bachelor of Veterinary Science என்பது கால்நடை மருத்துவம் மற்றும் உயிரி அறிவியல் தொடர்பான படிப்பு ஆகும். இது கால்நடை பராமரிப்பு, சிகிச்சை, வளர்ப்பு மற்றும் ஆராய்ச்சி போன்ற பல துறைகளை அடிப்படையாகக் கொண்ட செயல்முறை கல்வியாகும். படிப்பின் காலம் மொத்தம் 5.5 வருடம். இதில் 4.5 வருட கல்வியுடன் ஒரு வருடம் இன்டர்ன்ஷிப். சேர்க்கைக்கான கல்வி தகுதிகள்: 12ஆம் வகுப்பில் Maths, Biology, Biology Computer, Pure Science ஆகிய குழு பாடங்களில் தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த படிப்புக்கு விண்ணப்பிக்கலாம். கால்நடை மருத்துவம் பயில neet தேர்வு இன்னும் பல மாநிலங்களில் கட்டாயமாக்கப்படவில்லை. neet தேர்வு மூலம் ஆல் இந்தியா கோட்டாவில் 15 விழுக்காடு இடஒதுக்கீடும், மாநில தேர்வு மதிப்பெண் மூலம் 85 விழுக்காடு இடஒதுக்கீடும் வழங்கப்படுகிறது. பாடத்திட்டம் BVSc படிப்பில் அடிப்படை அறிவியல் முதல் நவீன மருத்துவ முறைகள் வரையிலான அனைத்து நுட்பங்களையும் உள்ளடக்கியது. இதில் கால்நடை மருத்துவம், அறுவை சிகிச்சை, பொதுச் சுகாதாரம், இனப்பெருக்கம், பண்ணை மேலாண்மை, கால்நடை அனாட்டமி, கால்நடை நோயியல், கால்நடை பராமரிப்பு, விலங்குகள் மற்றும் மிருகங்களுக்கான உணவியல் ஆகிய முக்கிய பாடங்களை கற்றுக்கொள்வர். எப்போது தனியார் கல்லூரிகளை அணுக வேண்டும்? கால்நடை மருத்துவம் பயில neet அல்லது மாநில இறுதித் தேர்வில் அதிகபட்ச மதிப்பெண் பெற்றால் மட்டுமே அரசு கல்லூரிகளில் சேர்க்கை கிடைக்கும். இதற்கு முக்கிய காரணம் அரசு கல்லூரிகள் மற்றும் அதன் இடஒதுக்கீடுகள் மிக குறைவாகவே உள்ளன. மதிப்பெண் குறைவாக இருப்பின் அல்லது அரசு நடத்தும் கலந்தாய்வில் இடம் கிடைக்கப்பெறாதவர்கள் வெளி மாநிலங்களில் உள்ள தனியார் பல்கலைக்கழகம் அல்லது கல்லூரிகளில் சேர்க்கை பெறலாம். இதில் வருத்தத்திற்குரிய விஷயம் என்னவென்றால், தமிழ்நாட்டில் ஒரு தனியார் கால்நடை மருத்துவ கல்லூரிகள் கூட இல்லை என்பதே. வேலைவாய்ப்புகள்: BVSc படிப்பை முடித்த பிறகு பல்வேறு தனியார் மற்றும் அரசு துறைகளில் வேலைவாய்ப்புகள் கொட்டிக்கிடக்கின்றன. தனியார் கால்நடை மருத்துவமனைகள், பண்ணைகள், பால் உற்பத்தி நிறுவனங்கள், உயிரியல் ஆய்வகங்கள், உணவு செயலாக்க நிறுவனங்கள், பண்ணை மேலாண்மை நிறுவனம் போன்ற இடங்களில் கால்நடை மருத்துவ அதிகாரி பணியாற்றலாம். கால்நடை ஆராய்ச்சி துறையில் ஆராய்ச்சியாளராக பணிபுரியலாம். சுயதொழில் மூலமாக விலங்குகளுக்கான உணவுப் பொருள் தயாரிப்பு, கால்நடை பண்ணை, பால்வளம் சார்ந்த தொழில்கள் தொடங்குதல் மற்றும் கால்நடை மருத்துவர்கள் கிளினிக் தொடங்கி தனியார் மருத்துவ சேவையை வழங்கலாம். சர்வதேச அளவில் முன்னேற விரும்புவோர் US, UK, Australia போன்ற நாடுகளில் Doctor of Veterinary Medicine DVM படிப்பை மேற்கொண்டு அங்கு கால்நடை மருத்துவராகவும் பணியாற்றலாம். சம்பளம் சராசரியாக ஆண்டுக்கு 6 லட்சம் முதல் 12 லட்சம் வரை பெறலாம். மேற்படிப்புகள்: கால்நடை மருத்துவத்துறையில் ஆராய்ச்சி மற்றும் தொழில்முறை நிபுணத்துவம் பெறுவதற்காக பல்வேறு மேற்படிப்புகள் உள்ளன. BVSc முடித்தவர்கள் மாஸ்டர் ஆஃப் வெட்டரினரி சயின்ஸ் படிப்பை தொடரலாம். இதில் கால்நடை அறுவை சிகிச்சை, கால்நடை மருத்துவம், விலங்கு மரபியல், கால்நடை நோயியல், கால்நடை உற்பத்தி மேலாண்மை, கால்நடை ஊட்டச்சத்து போன்ற பல்வேறு சிறப்பு துறைகள் உள்ளன.
மேலும் கால்நடை வணிக மேலாண்மை, மருத்துவமனை நிர்வாகம் போன்ற பாடப்பிரிவுகளை தேர்வு செய்து கால்நடை மருத்துவம் மற்றும் நிர்வாகத்துறையில் முன்னேறலாம். படிப்பிற்கான முக்கிய நோக்கம்: கால்நடை மருத்துவர்கள் விலங்குகளின் ஆரோக்கியத்தை கவனிப்பதோடு, மிருகங்களிடமிருந்து மனிதர்களுக்கு பரவும் நோய்கள் தடுப்பதற்கும் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். மனிதர்களின் உணவு பாதுகாப்பை மேம்படுத்த உதவுகிறது. மேலும் கால்நடை மருத்துவரால் பால், மாமிசம், முட்டை போன்ற உணவுப் பொருட்களின் தரம் பாதுகாக்கப்படுகிறது. மதிப்பெண் குறைவாக பெற்ற அல்லது அரசு நடத்தும் கால்நடை மருத்துவ கலந்தாய்வில் இடம் கிடைக்கப்பெறாதவர்கள், வெளி மாநிலங்களில் உள்ள தனியார் கால்நடை மருத்துவ கல்லூரிகளில் நேரடி சேர்க்கை பெறலாம். இந்தியாவில் ஹரியானா, பஞ்சாப், ராஜஸ்தான், ஒரிசா, டெல்லி ஆகிய மாநிலங்களில் உள்ள தனியார் கால்நடை மருத்துவ கல்லூரிகளில் நேரடி சேர்க்கை பெறலாம். மேலும் இளங்கலை கால்நடை மருத்துவம் பயில விரும்பும் மாணவர்கள் சரியான கல்லூரியை தேர்ந்தெடுத்து உங்களது எதிர்காலத்தை வளமாக்க நாங்கள் ஆலோசனை வழங்குகிறோம். கால்நடை மருத்துவ கல்லூரி சேர்க்கை, கலந்தாய்வு முறைகள், கல்லூரி கட்டணம், கல்வி உதவித்தொகை, கல்வி கடன் போன்ற அனைத்து தகவல்களையும் தெரிந்துகொள்ள இந்த தொலைபேசி எண்ணிற்கு அழைக்கவும்: 9042379954. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததிற்கு நன்றி. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்துகொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.